ஹாய் மொட்டைப்பட்டை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாம் டிவியில் வந்து நியூஸ் வச்சு பார்த்தோன்னு வச்சுங்களேன், என்ன ஓடுது அப்படின்னா, அண்ணன் சீமான் அண்ணன் பத்திரிகையாளர் காரி துப்புறதும், பெண் பத்திரிகையாளர்கிட்ட உரிமையில் பேசிட்டு போகிறதும் இதான் பார்த்துட்ருப்போம். வேறு ஒரு வீடியோ இருக்குது, அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைமைச் செயலகம் செக்ரட்டரியேட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 300-400க்கும் மேற்பட்ட தமிழக இது அரசு ஊழியர்கள் வந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது யாருக்கா பார்க்குறீங்களா? இது எவ்வளோ பெரிய இம்பேக்ட்? யாருமே அதை கண்டுக்கிறது இல்லை. என்னன்னு சொல்லி பார்க்குறாங்க அப்படின்னா, திமுக அரசு தேர்தலில் எங்களுக்கு கொடுத்த அறிக்கையில், அதாவது கமிட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, தேர்தல் அறிக்கையில் உங்களுக்கு இதெல்லாம் பண்ணி கொடுக்குறோம், அதை 4 வருஷம் ஆகியும் எதுவுமே நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க. இதை எந்த நியூஸ்லேயும் நம்ம பார்க்குறோமா? பார்க்கல, பார்க்க முடியல. ஏன்னா ஒன்லி சீமான், இந்த சப்கான்ட்ராக்டர் காந்தி மற்றும் திமுக இப்படி இந்த அப்படியே ஒரு விஷயமா பூசி மொழி பண்ணிட்டீங்க பண்ணிருக்காங்க. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். முடிஞ்ச வரைக்கும் இந்த நியூஸை தேடி பிடிச்சோம் பாருங்கள். பேப்பரில் எங்கேயாவது சின்ன பாக்ஸில் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை சொல்ல தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.